Dindigul மாவட்டம் வேடசந்தூர் பகுதியில் அதிமுகவில் புதிதாக சேர்க்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. திண்டுக்கல் வேடசந்தூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் சி. சீனிவாசனின் உத்தரவின் பேரில், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பரமசிவம் ஆலோசனையின் பேரில், வேடசந்தூர் தொகுதி பகுதியிலுள்ள பேரூர் கழக பகுதிகளில் நகரச் செயலாளர் பாபுசேட், திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதி அமைப்புச்சாரா தொழிலாளர் சங்க செயலாளர் பிரபுராம், ஐடி லிங்க் சேட்டை கார்த்திக் உள்ளிட்டோர் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் அப்பகுதியில் உள்ள அதிமுகவில் புதிதாக சேர்க்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினர்.